ஹாய் வியூஸ், இன்றைக்கி காலையில் எங்கே சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காக்காவுக்கு தான். எப்போவுமே நான் சமைக்கிறப்பவே காக்கா சமையல் ரூம் எதிர்க்க இருக்கிற தென்னை மரத்துலேருந்து கத்திக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் தினமுமே காலையில், மதியம், சாயந்தரம்னு சொல்லிட்டு ஏதாவது வச்சுட்டே இருப்போம். ஸோ நேற்று வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு தண்ணி வச்சுருந்தேன், சாப்பிட்டுட்ருக்கு. ஸோ தண்ணிலாம் கொஞ்சம் டஸ்ட்டாக இருந்ததுனால ஸோ தண்ணி ஊற்றிட்டு வேறு எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அந்த தண்ணி கீழே ஊற்றியாச்சு. ஸோ கையில் தண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அதை நான் அதில் ஊற்றி வச்சுருக்கேன். எங்கள் வீட்டை சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய மரம், தென்னை மரம்லாம் நிறைய இருக்கும். ஸோ காலையில் சாப்பாடு இருந்துச்சுன்னே காக்கா வந்து சாப்பிட்டு போயிடும். ஸோ இன்றைக்கி காலையில் நான் ஏழு மணிக்கெலாம் பாப்பாவுக்கும் ஹஸ்பண்ட்காகவும் செஞ்சேன். ஸோ அதுதான் காரக்குழம்பு, அதை போட்டு பெரட்டி எடுத்துன்னு வந்து வச்சுட்டேன். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் காக்கா வந்துடும். ஒரு சில காக்கா கூட்டில் இருந்தே கூட இங்கேயே பார்த்துட்டே இருக்கும். ஸோ தென்னை மரம் நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்கள். சமையல் ரூம்லேருந்து பார்த்தாலுமே தெரியும். நான் சமைக்கிறது கத்திக்கிட்டே இருக்கும். அதை பாருங்கள், அந்த தென்னை மரத்துலேயும் ஒரு கூடு இருக்குது. ஸோ அதுலேயும் காக்கா இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இந்த தென்னை மரத்துலேயுமே ஒரு கூடு இருக்கும். ஸோ இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா காக்கா இது பாருங்கள், அங்கே உக்காந்துட்டே இருக்குது.